Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகில் sethirabalapuram, குத்தாலம் டு mayiladuthurai ரோட்டில் வருங்க. குத்தாலத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா sethirabalapuram. அங்கே ஒரு காலபைரவர் கோயில் இருக்குது. அந்த கோயில் பக்கத்தில் ஒரு வடக்கு பார்த்த பிளாட் ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. இதுதான் அந்த காலபைரவர் கோயில், sethirabalapuram. அந்த கோயில் ஒட்டி உள்ளே போனால் தெருக்குள்ளே வருங்க. இது அப்படியே ரயில்வே கேட் ஒன்று வரும். ஆப்போசிட் குளம் ஒன்று இருக்கும். அந்த குளத்துக்கு ஆப்போசிட் கரையில் இது இப்படி பண்ணி நேராக பண்ணால் ரயில்வே கேட் வரும். இதுதாங்க அந்த மனை. இது வந்து காலபைரவர் வர வழி. இது கோயிலேருந்து வர வழி. கோயில் தெரியுது பாருங்கள். அந்த குளத்துக்கு அந்தாண்ட கோயில். நார்த் ஃபேஸில் வரும். வடக்கு பார்த்த ஃப்ளாட் இது. மொத்தம் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. முப்பத்தி மூணு அடி அகலம், நீளம் வந்து தொண்ணூத்தெட்டு அடி இருக்கும். ஒரு ரெண்டு தென்னை மரம் இருக்கும். கொஞ்சம் வாழை போட்டு வச்சுருக்குறாங்க. குத்தாலத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளே வந்துடும். sethirabalapuram பைரவர் கோயில் அருகிலே வரும் இந்த இடம். பின்னாடி ஒரு மூங்கி குத்து இருக்கும். பின்னாடி ரயில்வே ட்ராக் வருங்க. ரயில்வே ட்ராக் ஒரு நூறு அடிக்கு அந்தாண்ட போனீங்கன்னா தான் ரயில்வே ட்ராக் வரும். ஃப்ளா ஃப்ளாட்டோட பேக் சைட்லேருந்து பார்க்குறது வியூ இது. முப்பத்தி முப்பத்தி மூணு அடி அகலம் வரும். லென்த்து வந்து தொண்ணூத்தெட்டு அடி வருங்க. மொத்தம் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு square feet north face. Per square feet வந்து எயிட் ஃபிஃப்டி, எண்ணூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குத்தாலத்துலேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் sethirabalapuram, இந்த பைரவர் கோயில் அருகில் வரும். வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு. மொத்தம் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட். ரேட் வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து எண்ணூற்றி ஐம்பது, எயிட் ஃபிஃப்டி வருங்க. ரேட் வந்து கொஞ்சம் நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.